வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வந்தே பாரத் ரயில்கள் அப்படிங்கிறது இந்தியா முழுவதுமே அதிகரித்து கொண்டு தான் இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவு 7 வந்தே பாரத் ரயில்கள் இயங்குகிறது. கோவையிலிருந்து சென்னைக்கும், கோவையிலிருந்து பெங்களூருக்கும், அதே மாதிரி மதுரையிலிருந்து பெங்களூருக்கும், திருநெல்வேலி சென்னை, நாகர்கோவில் சென்னை, சென்னை விஜயவாடா என 7 வந்தே பாரத் ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. மைசூர் உட்பட. இந்த ரயில்களை தவிர கூடுதலாக ரயில்கள் ஏதாவது வருமா அப்படின்னு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது மக்களிடம் இருக்கிறது. குறிப்பாக டெல்டா பகுதி மக்களிடம் இருக்கிறது. பயணிகள் நலச்சங்கத்தின் சார்பாக மன்னார்குடி வரைக்குமே வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. அந்த கோரிக்கை சம்பந்தமாக அதிகாரிகள் தெரிவித்த கருத்து என்ன அப்படின்னா, அது ஆய்வில் இருக்கிறது, எத்தனை பயணிகள் பயன்படுத்துகிறார்கள் அதை பொறுத்து மயிலாடுதுறை தஞ்சாவூர் வழியாக மன்னார்குடிக்கு விரைவில் ரயில்கள் இயக்குவது குறித்து ஆய்வு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வு வெற்றிகரமாக முடிந்த பிறகு நிச்சயமாக வந்தே பாரத் ரயில் இயங்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு நாமும் காத்திருப்போம். சென்னையிலிருந்து மன்னார்குடிக்கு கூடிய விரைவில் வந்தே பாரத் ரயில் வருவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னா, அதிக பயணிகள் பயன்படுத்தினால் நிச்சயமாக வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னாங்க. பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இந்த திருச்சியிலிருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் நார்மலாகவே ட்ரெயின் கம்மியாக இருந்தாலும் கூட அதிகப்படியான மக்கள் ரயிலை தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா பகுதிகளுக்குமே வந்தே பாரத் ரயில்கள் வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, டெல்டா பகுதிக்கு கூடிய விரைவில் வந்தே பாரத் ரயில் வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருப்பதாகவே நமக்கு தெரிகிறது. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அது மட்டும் அல்லாது நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பினால் நிச்சயமாக நம்முடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.